பொது தேர்தலில் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், அதே போன்று வேட்பாளர்கள், பிரமுகர்கள் வாக்களிக்கும் காட்சிகளும் நமது கேமராவில் இவ்வாறு பதிவாகி இருந்தது.
கொழும்பு பல்கலைக்கழகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்த வாக்களிப்பு நிலையத்தில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று காலை வாக்களித்தார்.
මේ එන ප්‍රතිඵලයේ පිළි අරගෙන
வெளிவருகின்ற பெறுபர்களை ஏற்றுக்கொண்டு பேதமின்றி மோதல்களில் ஈடுபடாமல் புதிய இலங்கையை உருவாக்க அனைவரும் செயற்படுவோம். யாரேனும் சட்ட மீறல்களில் ஈடுபடும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதியும் தேர்தல்கள் ஆணையாளரும் போலீஸ் மா அதிபருக்கு பணிப்புரை வழங்கியுள்ளனர்.
කොයි පක්ෂයෙන් වෙන්න පුළුවන් අකුරටම නීතිය ක්‍රියාත්මක කරන්න කියලා.
ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் குருநாகல் மாவட்ட வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ச மெதமுலன டி ஏ ராஜபக்ச வித்தியாலயத்தில் இன்று வாக்களித்தார்.
අපි විශේෂයෙන්ම පොලිසිය හමුදාවෙන් ඉල්ලනවා කරන්න අනවශ්‍ය දේශපාලන කටයුතු වලට මුහුණ දෙන්න එපයි කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා සාධාරණව ජයග්‍රහණය අපිට තියෙනවා පැහැදිලි.
மக்களின் கருத்துக்கு மதிப்பளிக்குமாறு போலீசாரிடமும் இராணுவத்திடமும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். தேவையற்ற அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம். நியாயமான தேர்தல் முடிவுகளையே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். வெற்றி எம்பசம் என்பது தெளிவாகின்றது. அமைதியான முறையில் வெற்றியை கொண்டாடுங்கள்.
අපි සාමකාමීව ඒ ජයග්‍රහණය භුක්ති විඳින්න කියලා.
tamil தேசிய கூட்டமைப்பின் அரசியல் குழு தலைவர் ரா சம்பந்தன் திருகோணமலையில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
மக்கள் tamil தேசிய கூட்டமைப்பை மிகவும் மிகவும் கூடுதலாக ஆதரிப்பார்கள் நம்பிக்கை உண்டு. நாங்கள் ஒரு நல்ல வெற்றியை அடைவதற்கு எதிர்பார்க்கின்றோம். நாங்கள் போட்டியிடுகின்ற சகல மாவட்டங்களிலும் வடக்கிலும் கிழக்கிலும் திருகோணமலையிலும் நாங்கள் ஒரு நல்ல வெற்றியை பெறுவோம் என்ற நம்பிக்கை கொண்டு வாக்கெண்ணும் கர்மங்கள் சட்டத்தின்படி ஒழுங்காக நடைபெற வேண்டும், நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மக்களுடைய ஜனநாயக ஜனநாயக அங்கீகாரத்தை இந்த தேர்தலில் பெருமளவில் நாங்கள் பெறுவ பெறுவோம் என்ற நம்பிக்கை நமக்கு உண்டு.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நிட்டமுவ சங்கபோதி வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று முற்பகல் பஞ்சிகாவத்த அபேசிங்காராம வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
ජනතා විමුක්ති පෙරමුණ තමන්ගේ කාර්යභාරය ඉතාමත් ශක්තිමත් ලෙස ඉටු කරපු බව මේ රටේ ජනතාව දන්නවා.
மக்கள் விடுதலை முன்னணி தமது பொறுப்பினை வலுவாக நிறைவேற்றியுள்ளது என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அதனால் மக்கள் விடுதலை முன்னணி இந்த தேர்தலில் பாரிய வெற்றியை தன்வசப்படுத்தும் என எமக்கு நம்பிக்கையுள்ளது.
ඒ හෙයින් මේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේ ජනතා විමුක්ති පෙරමුණට සුවිශේෂ බලයක් ලබා දෙන බව අපිට විශ්වාසයි.
ஜனநாயக கட்சியின் தலைவர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மாலம்பே பகுதியில் உள்ள வாக்குச்சாவடிக்கு சென்றிருந்தார்.
ජනතාවගේ උද්‍යෝග ගැන උද්‍යෝගය ගැන අපිට ඉතා සතුටුයි.
மக்களின் ஆர்வம் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
අපි හිතනවා ජනතාව බුද්ධිමත්ව අඳුරු යුගයේ වෙච්ච රටට වෙච්ච අපකීර්තිය හානිය තේරුම් අරගෙන අලුත් ගමනක් යන්න රට ගැන හිතලා ඡන්ද දෙයි කියලා.
மக்கள் சிந்தித்து முன்னர் ஏற்பட்ட களங்கத்தை புரிந்து கொண்டு புதிய பயணம் ஒன்றை தொடர்வதற்காக நாடு குறித்து சிந்தித்து வாக்களித்திருப்பார்கள்.
ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் சஜித் பிரேமதாச அபயபுர சுரணிமல ஆரம்ப பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
අපේ රටේ දුක් විඳින ජනතාව
மக்களை வாழ வைக்கும் யுகம் ஒன்று உருவாகும் வரை துன்பப்படும் மக்கள் காத்திருக்கின்றனர். பெரும்பாலான மக்கள் சிறந்த தீர்ப்பொன்றை வழங்குவார்கள் என நம்பிக்கை எனக்கு உள்ளது.
එවන් ධනාත්මක ගුණාත්මක තීන්දුවකට එළඹෙයි කියලා.
கோட்டை ஆனந்த மகளிர் வித்தியாலயத்தின் வாக்கை பதிவு செய்த மாதுளுவாவே சோபித தேரர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
චෝදනා විරහිත
குற்றமற்ற சிறந்தவர்கள் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகினால் சிறந்த கொள்கையொன்றை வகுத்து முறையான நிதி முகாமைத்துவம் ஒன்றை ஏற்படுத்தி நாட்டை நாம் சிறந்த இடத்திற்கு முன்னேற்றலாம்.
පුද්ගලයන්ගෙන් පාර්ලිමේන්තුව සමන්විත වුණොත් අපිට යහපත් නීති සම්පත් යලිත් අපේ රට ධර්මද්වීපයක් කරන්නට අපට හැකි වේවි.
தமிழர் விடுதலை கூட்டணியின் கொழும்பு மாவட்ட வேட்பாளர் சுசில் கிந்தல்பிட்டிய கொத்தட்டுவ பகுதியில் தனது வாக்கினை பதிவு செய்தார்.
සාම්ප්‍රදායික දේශපාලන පක්ෂවල මේ බොහොම ගනුදෙනු වලට යටපත් වෙච්ච මේ මාෆියා දේශපාලනය නිමට යන්න ඕන කියලා මම විශ්වාස කරනවා.
சம்பிரதாய அரசியல் கட்சிகளுக்கும் மாஃபியாக்களுக்கு அடிபணிந்துள்ள அரசியல் கட்சிகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என நான் நம்புகின்றேன். கட்சி முக்கியமல்ல, சிறந்த நபர்களும் அவர்கள் ஆற்றும் சேவையுமே இன்று முக்கியத்துவம் பெறுகின்றது.
පක්ෂය නෙමෙයි වැදගත්. මම විශ්වාස කරනවා අද දවසේ රටට වැදගත් පුද්ගලයා සහ ඔහු කරන කාර්යභාරය.
தேர்தல் முடியும் வரைக்கும் நான் சில விஷயங்களை ஒன்றுமே பேசுறதா இல்லை, உத்தேசம் இல்லை. ஆகவே உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத நிலையில இருக்கிறேன்.
பொதுவான தேர்தல் பத்தி உங்களோட கருத்து?
எதுவுமே இப்ப இல்லை. நான் இப்போ ஒரு ஊமை.